நம்மை அழிக்கும் சுபாவங்கள். உணர்ச்சி வசப்பட்ட முட்டாள்கள். இவர்கள் எப்போது என்ன செய்வார்கள் என்று ஒருவருக்கு சொல்ல முடியாது. ஏன்? அவர்களுக்கே தெரியாது. தன்னைத்தானே கட்டுப்படுத்த முடியாதவர்கள். இவர்கள் ஏதாவது பேசி செயல்புரிந்த பின் தான் யோசிப்பார்கள். யோசித்து பேசி செயல்படும் தன்மை மிக குறைவு. அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். தீடீரென்று தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு முட்டாள்தனமாக காரியங்களை செய்து அதனால் வரும் பிரதிபலனை சந்தித்து இவ்வாறு செய்துவிட்டோமே என்று அங்காலாய்ப்பார்கள். ஒரு கூட்டத்தில் பேசிக்கொண்டிருக்கும் போது உணர்ச்சி வசப்பட்டு பிணங்கி தனியாக ஓடும் நபர்கள் இவர்களே. அநேகமாக தற்கொலை புரியும் நபர்கள் எல்லோரும் இதைச் சேர்ந்தவர்கள். இறைவன் அருளிய இந்த இனிமையான வாழ்வில் ஏதாவது ஒரு காரியத்தில் சிக்கி வேறு மாற்று வழி தேடாமல் உணர்ச்சி வசப்பட்டு திடீரென்று ஒரு முடிவுக்கு வந்து தன்னையே மாய்க்கும் சக்தி கொண்டவர்கள். யாராவது மாற்று யோசனை சொன்னாலும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆத்திர புத்தி அதிகமாக இருக்கும். உணர்வுக்கு அடிமைப்பட்டவர்கள். மாற்று வழிகள். 1. தனக்கு இந்த சுபாவம் இருக்கிறது என்று கண்டுகொள்ளவும். 2. தற்பரிசோதனை செய்து இந்த சுபாவம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ளவும். 3. முட்டாள்தனத்துக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் வித்தியாசம் கண்டுகொள்ளவும். 4. மாற்று சிந்தனை அதிகமாக இருக்க வேண்டும். நேர்மறை சிந்தனையை உருவாக்கவும்.